இன்னைக்கு வீடியோ என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் செல்வி மேம் எங்களுக்கு சொன்ன ப்ராவர்பு. ஸோ எங்களுக்குன்னு சொல்லலை, இது ஒரு அசோசியேஷன் மீட்டிங் இனாகரல் போது சொன்னாங்க. So instead of teaching how to catch a fish, ஒருத்தனுக்கு வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷை கொடுக்குறத விட அதை ஃபிஷ்ஷை எப்படி வந்து கேட்ச் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தா அவன் வந்து அவன் லைஃபே ஃபீட் பண்ணுவாங்கிறது. அதாவது பசியில் இருக்க ஒருத்தனுக்கு மீன் கொடுத்து சாப்பிட வைக்கிறத விட எப்படி மீனை பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தோன்னா அவன் அதை வச்சுக்கிட்டு அதை தொழிலாக வச்சுக்கிட்டு அவன் வந்து அவன் குடும்பத்தை பார்த்துப்பாங்கிற கான்செப்ட் லாஜிக். இந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த கதையை வந்து ஒரு பயாஸ் அப்படின்னு எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அசோசியேஷன் உண்டு. அது இனாகரல் போது மேடம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ரொம்ப ரியாலிட்டிக்கு ரொம்ப பொருந்தும் இல்லையா? ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலும் அந்த சுச்சுவேஷனுக்கு மட்டும் நம்ம சால்வ் பண்ணி விட்டோம் அப்படின்னா ப்ராப்ளம்க்கு நம்ம வந்து அது டெம்ப்ரவரி தான். பட் அது எப்படி பண்ணுங்கிறத டெப்த்தாக சொல்லி கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து என்னது அப்புறம் அவங்க பாட்டை அவங்க பார்த்துப்பாங்க. அதுதான் நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் டீச்சிங்கில் கோடிங்கில் நான் சொல்லிக் கொடுக்கும்போது அப்ளை பண்ணதும் நிறைய பேரண்ட்ஸுக்கு அந்த டெக்னிக் வந்து நல்லாவே பிடிச்சிருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். அந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன மெத்தட் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கவர் அப் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இதெல்லாம் இருக்குது, இனிமேல் உனக்கு ப்ராப்ளம் கொடுத்தா அதை நீ எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற அப்ரோச். ஸோ தெரிய உங்கள் ஒருத்தங்களுக்கு ஒரு இது தெரிய வைக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தவிர டெம்ப்ரவரியாக அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறதை விட. ஸோ இதை வந்து இங்கேயும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ரியல் லைஃப்லேயும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாட்டி, ஒரு 80 இயர்ஸ் ஓல்டு பாட்டி, தாத்தாவை வந்து இங்கே கொண்டு வச்சுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு 3 சன்ஸு, 3 சன்ஸுமே சென்னையில் இருக்காங்க. இங்கே ரிலேட்டிவ் இன்சார்ஜில் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இவங்க 2 பேரும் தனியாக இருக்காங்க. பாவம் அந்த பாட்டி, அந்த தாத்தா நைட்டு ஃபுல்லாக கத்திகிட்டே இருப்பாங்க, பாட்டி தான் டேக் கேர் பண்ணணும். ஸோ ஆனால் அங்கேருந்து சென்னையில் இருந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க சன்ஸ் வந்து எப்படி இருக்கீங்கிறத கேட்பாங்க ஃபோன் மூலமாக. ஸோ ஃபோனில் சார்ஜ் பண்ணுறதுக்கு ப்ளக்இன் பண்ண ஒவ்வொரு தடையும் பாட்டி வந்து அதை தூக்கிக்கிட்டு எப்படி வந்து கனெக்ட் பண்ணணும்னு வீடு வீடாக போவாங்க. ஸோ அவங்களுக்கும் அது கஷ்டம் தான் அந்த படியில் ஏறி இறங்குறதெல்லாம். ஸோ ஒரு தடவை என்ன பண்ணேன்னா, இப்படி தான் ப்ளக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டீச் பண்ணேன். ஸோ அவங்க வந்து எனக்கு தெரிலமான்னாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரொம்ப ஈஸி, ஜஸ்ட்டு ப்ரெஸ் தான். நீங்கள் என்னது அப்சைடாக கவுத்திக்கிட்டு அந்த அதில் ஒரு இண்டிகேஷன் இருக்குது ரவுண்டு, அது வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். பாட்டி சொன்னாங்க, பக்கத்தில் சொன்னாங்க, அதாவது நீங்கள் ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணால் பின்னு வளைஞ்சிரும்ன்ட்டு. ஸோ நீங்கள் மாற்றி ப்ரெஸ் பண்ணாதான் வளையும். ஸோ அந்த ஹோல் இருக்கிறத மேலே டாப்பாக ஃபேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் வளையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டீச் பண்ணி விட்டேன். ஸோ இப்போ வந்து அவங்க பின்னும் ஃபோனும் தூக்கிட்டு சுற்றின மாதிரி இல்லை, அவங்களே போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ என்னோடய லைஃப் டீச்சிங்க்கும் சரி, இல்லை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போதும் அந்த பாயிண்ட்டும் சரி, மேடம் சொல்லி கொடுத்தது தான் எனக்கு ஞாபகம் வரும். மேடம் வந்து ரொம்ப வந்து அட்டாச்சு எல்லாத்துக்குமே அவங்க ப்ராப்ளமாக நினச்சிட்டு முன்ன வந்து நின்று செய்வாங்க. Thank you ma'am. Actually இந்த வீடியோ சீரீஸ் வந்து என்னடா இது மோட்டிவேஷன் டாக்குன்னு என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்காங்கல்ல, என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர் ரொம்ப நல்ல மனிதர்களை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு thank பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ சீரீஸும். ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு அட்வைஸ், ஒரு கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது என்னோடய லைஃபுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அது எனக்கு மட்டும் இல்லை, ரியலாகவே மோட்டிவேஷனாக தேடுறவங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸும் ஹெல்ப்ஃபுல்லாக ரீச் ஆகட்டுங்கிற ஒரு பாயிண்டில் தான் நான் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ப்ளஸ் நானுமே கொஞ்சம் புத்திசம் இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு அது ரிலவெண்ட்டாக உள்ள ஒரு நோட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய டார்கெட்டுமே அக்டோபர் 31 வரையும் டெய்லி வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் டாக் கொடுக்கணும். ஸோ அது ரிலவெண்ட்டாக, that is mind peace, மோட்டிவேட்டடாக நம்ம எப்படியாவது செய்யணும், எப்படி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எந்த ரெஸ்பான்சிபிளாலும் நம்ம எப்படி எடுத்துக்கணும், நம்ம எப்படி நம்ம செல்ஃப் லவ் பண்ணணும், இந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக எப்படி கொண்டு போகிறது, ஒரி இல்லாமல். ஸோ இதை பற்றி பேஸ்டு ஸ்டடின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரையும் நம்ம அதை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒரு ஆட்டிடியூட், ஒரு என்னது டார்கெட் வச்சுருக்கேன் நானும். ஸோ அது வந்து மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ. ஸோ அதனால தான் எண்டில் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர்னு சொல்லலை. ஸோ உங்களுக்கு வந்து இது நிஜமாவே இந்த பாயிண்ட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேட் பண்ணலாம். அண்ட் இல்லை வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கில் நான் பேசினா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அந்த டாப்பிக்கை போடுங்க. ஸோ அது ரிலவெண்ட்டாகவும் நான் வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு பேசுகிறேன். பட் டாப்பிக்கை மட்டும் கேளுங்க என்ன அதுன்னு, என்னடா இது சுச்சுவேஷன்ஸ்லாம் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ஸோ அது மாற்றலாம். ஸோ அதுவும் எங்கள் ரிச்சர்ட் சார் சொல்லுவாங்க, ஃபீட்பேக் அபவுட் the class கேட்பாங்க. நீங்கள் ஃபீட்பேக் சார் எப்படி எடுக்கணுங்கிறத எழுதுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சார் வந்து இந்த ஹேர் ஸ்டைலை மாற்றினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ கமெண்ட்லாம் சொல்லக்கூடாது. கிளாஸை பற்றின ஃபீட்பேக்காக இருக்கணும்னு. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் உங்களுக்கு வீடியோவில் எந்த ஒரு மோட்டிவேஷ்னல் டாக்கை பற்றி பேசினா நல்லாயிருக்கும், டாப்பிக்கை பற்றி பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த டாப்பிக்கை கொடுங்க, நானும் அது சர்ச் பண்ணி உங்களுக்கு பேசுகிறேன். இல்லைன்னா ஜஸ்ட் லீவ் it, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 50 க்ராஸ் பண்ணிட்டேன், லைவ் வரலாம். பட் இதில் வந்து 90% என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக தான் இருப்பீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் மெம்பர்ஸ் எல்லாம். பட் அதை தாண்டி நிறைய நான் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்குமே இது வந்து ஏதோ ஒரு ஃபென்டாஸ்டிக் வீடியோ கலெக்ஷன் அனிமேட்டடோட ஒரு நடிக்க வச்சு என்ன ஏதோ அப்படின்னு காட்டி அட்ராக்ட் பண்ணிடலான்னு இல்லை. ஸோ நான் எப்படி இருக்கேங்கிறது இங்கே மேட்ரு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு சாதாரணமாக இருக்கலாம், அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் நார்மலாகவே ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். பட் சில பேருக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவாக புதுசாக கேட்குற மாதிரி தெரியலாம் இல்லையா, ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கலாம். ஏன்னா நான் அவ்வளோ ரிசோர்ஸ் பர்சன்ஸை தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் இது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னொரு டாப்பிக்கும் சேர்த்து இதில் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த லைஃப்பில் வந்து நம்ம எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து லெசன் லேர்ன் பண்ணோன்னா அந்த டைம் பத்தாது நம்ம லைஃப்க்கு. ஸோ நம்ம பர்த் அண்ட் டெத் எப்படி கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா, it's ஒரு ப்ராடக்ட்டுக்கு உங்கள் manufacture date and expire date மாதிரி தான். ஸோ அந்த டைம்குள்ளே நம்ம தான் செய்ய முடியும், அதை தாண்டி எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அது பாட்டி லைஃப்பில் பார்த்தது. சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஈக்கு கிழிப்பாங்க, ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் லாஸ்ட் டேஸ் நெருங்கும் போது அவங்களால நடக்க முடியல, நடந்தால் மூச்சு வாங்கிச்சு, ஒரு தண்ணி சொம்பு வச்சுட்டு கூட நடந்து வர முடியல. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு எனர்ஜி ட்ராக் ஆகும். நீங்கள் நினச்சா கூட உங்களால் அதை செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு எனர்ஜி போயிடும். ஸோ நம்ம ஆக்டிவாக இருக்கிற பீரியட் தான் நம்ம என்னென்னலாம் நான் அச்சீவ் பண்ணணும், என்னென்ன பிளான் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற அதை நம்ம நோக்கி நடந்துக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம நினச்சா கூட முடியாது. ஸோ நம்ம இதெல்லாம் செஞ்சோமே, ஆனால் இப்போ செய்ய முடியாமல் உட்காந்துருக்கோமே, இப்படி தான் இருக்குமே தவிர மற்றவங்கள தான் டிபெண்ட் பண்ணி நம்ம அந்த டைம் இருப்போமே தவிர ஒரு குழந்த மாதிரி நம்ம இப்படியே இருந்த போகிறதில்ல. ஸோ நேற்று நான் டிஸ்கஸ் பண்ண மாதிரி லைஃப் is a circle, அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இன் பிட்வீன் டேஸில் வந்து நம்ம எவ்வளோ வந்து ஹாப்பியாகவும் மோட்டிவேட்டடாகவும் நம்ம கோலை டுவர்ட்ஸ் நம்ம மூவ் பண்ணுறதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நம்ம லெசன், ஸோ நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் காலேஜில் சொல்லுவேன், நீங்கள் வந்து உங்கள் லைஃப்டா, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் அதை அனுபவிங்க, அப்போ தான் உங்களுக்கு அது த்ரில்லாக இருக்கும். அனுபவித்து அதோட ரிசல்ட், அதோட லெசனை கற்றுக்கோங்கன்னு. ஆக்சுவலாக இந்த கோட் வந்து நான் அபவுட் the ஃபோனில் சாத்விக் ஃபாதர் ராம் சார் நினைக்கிறேன், யூஎஸில் இருக்காங்க. அவங்க ஃப்ரம் ஹைதராபாத் ஆக்சுவலாக. அவங்ககிட்ட இருந்து நான் பார்த்த கோட்ஸு. லைஃப் ரொம்ப டூ ஷார்ட். ஸோ அதனால் வந்து learn from others mistake. So உன்னோட மிஸ்டேக்லேயே நீ லேர்ன் பண்ணணுங்கிறது அந்த டைம் பத்தாது. ஸோ எல்லாத்துக்கும் அது முடியவும் செய்யாது. ஸோ அடுத்தவங்க மிஸ்டேக்ல இருந்தும் நீங்கள் லேர்ன் பண்ண கற்றுக்கோங்கன்ட்டு. ஸோ தீனா சுடும், அதை நான் கையை வச்சு பார்த்து தான் டெஸ்ட் பண்ணி சூடு பட்டதுக்கப்புறம் தான் எடுப்பேன்னு இல்லை. ஸோ இன்னொருத்தவங்களுக்கு அது ஃபயர் ஆயிடுச்சுனாலே பார்த்துட்டு அது வந்து சுடுதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு ரொம்ப ஓகே ஃபைன் ரைட், நம்மளே எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நம்ம கற்றுக்கணும்னு நினைப்போம் நம்ம டைப்பு. பட் ரியல் லைஃப்பில் வந்து அதுக்கு எல்லாமே அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி அப்ரோச் கொடுத்தாதான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாலேஜஸ் வந்து இன்னும் வைடராக கிடைக்கும். எல்லாரும் ஒன்று போல் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சிலவங்களுக்கு இந்த எந்திரன் படத்தில் ரோவை படிக்கும்ல, இப்படி இப்படி அப்படி சொன்னால் அவங்களுக்கு எல்லாமே மனப்பாடம் ஆயிரும். ஆனால் சிலவங்களுக்கு எவ்வளோ படித்தாலும் ஞாபகம் இருக்காது. சிலவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் படிக்க முடியும். ஸோ நம்ம என்ன கேட்டகரிங்கிறத பொறுத்து இதை அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஸோ நம்ம வந்து எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா டைம் இருக்காது, அது நமக்கும் ஹார்டு தாங்கும்போது அடுத்தவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு அதுலேருந்து படிக்கிறது நல்லது. ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரிங்கிறதையுமே நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபிங்கர்ஸ், நம்ம 5 விரலும் ஒன்று போல் இல்லை, ஒவ்வொரு ஃபிங்கரும் ஒவ்வொரு லென்த்தில் இருக்குது. ஸோ இந்த இதை வந்து எனக்கு குமாரசாமி காலேஜில் ஒர்க் பண்ணும்போது கவிதாங்கிற மேடம் சொன்னாங்க. அங்கே யாராவது ஏதாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப ஷார்ட் டெம்பர் அந்த டைம்லாம். காலேஜ் முடித்து ஃபஸ்ட் அங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். ஓன்னு அழுதுருவேன். ஸோ இப்படி என்ன பண்ணுறாங்க, இப்படி என்ன சொல்கிறாங்க, அவங்க ஏன் என்ன இப்படி சொல்கிறாங்க, இதுதான் என்னோடய வாதமாகவே இருக்கும். அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, இங்கே வா ஐபி, இன்டர்நெட் ப்ரோக்ராமிங்னு ஒரு பேப்பர் எடுத்தேன். ஸோ இங்கே வா ஐபி, இது வந்து 5 விரலும் ஒன்று போல் இருக்கா சொல்லு. ஸோ எல்லா மனிதர்களும் ஒன்று போல் உன்னை ட்ரீட் பண்ணணும்னு நீ எப்படி நினைப்ப அப்படின்னு கேட்டாங்க. Thank you Kavitha ma'am. இன்னுமே நான் வந்து அதை வந்து நான் எப்போவும் நினச்சிட்டு இருப்பேன் நீங்கள் சொன்ன கோட்ஸை எனக்காக. ஸோ அவ்வளோ ஒரு lovely family Kumarasamy college of இன்ஜினியரிங்லேயும். So அதை பற்றியுமே நான் செப்பரேட்டாக நான் வீடியோ போடுறேன். So at the end of this video என்ன கன்க்ளூட் பண்ணோம், 3 பேர் செய்யுங்க, நான் மொத்தமாக சொல்லிட்டேன் இன்றைக்கி வீடியோவில். ஸோ ட்ரை டு இந்த teach the man to catch a fish rather than feed. Okay, so teach பண்ணீங்க அப்படின்னா they can, அவங்க வந்து அவங்க ஃபேமிலியே பார்த்துப்பாங்கல்ல. மனுஷனுக்கு எப்படி மீன் பிடிக்கணுங்கிறத கற்றுக் கொடுங்க ராதர் தென் மீனே கொடுக்குறதோட. ஸோ இது ஒரு பாயிண்ட் செல்வி மேம் சொன்னது. அண்ட் சாத்விக் ஃபாதர் வச்சுருந்த அந்த அபவுட் the status life வந்து it's too short, so learn from others mistakes too. நானே எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி லேர்ன் பண்ணுவேங்கிறது ரொம்ப பாசிபிள், வந்து ரொம்ப நாள் இழுக்கும், அப்புறம் ரொம்ப லெசன் நம்ம கற்றுக்க முடியாமல் போயிடும்னு வச்சுக்கலாம். அண்ட் கவிதா மேம் சொன்ன 5 விரல் ஒன்று போல் இருக்கா, எல்லா மனுஷங்களும் ஒன்று போல் கிடையாது. ஸோ எல்லா மனுஷங்களும் இப்படி தான் என்ன ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். ஸோ நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் அப்கமிங் மோர் வீடியோஸோட பார்க்கலாம். பாய்.